வணக்கம். Black and white ஆர்டி நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு என்ன தலைப்புன்னா, விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவனிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்தார் அப்படின்ற ஒரு ரகசியம் வெளியே வந்திருக்கிறது. அது என்னன்னா, திமுக கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சி எப்படியாவது வெளியே போய்விடும் என்ற அளவுக்கு ஒரு நான்கைந்து மாதமாக ஒரு பெரிய விவாதம் நடந்து வந்தது. அந்த சூழலும் அப்படித்தான் இருந்தது. அந்த கட்சியில் இருந்த துணை பொதுச் செயலர் ஆதவ் அர்ஜுன் எப்படியாவது இந்த கூட்டணி உடைக்க வேண்டும் என்ற ஒரு அசைன்மெண்ட்டோட வேலை பார்த்தார். அம்பேத்கர் அந்த நூல் வெளியீட்டு விழாவில் நடிகர் விஜய் பங்கேற்றது, அதன் பிறகு ஆதவ் அர்ஜுன் நிகழ்ச்சியில் பேசியது, அந்த நிகழ்ச்சிக்கு ஏன் போக முடியவில்லை என்று தொல் திருமாவளவன் பல முறை பேட்டி கொடுத்தது, இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது பெரிய சர்ச்சை கிளம்பியது. கிட்டத்தட்ட கூட்டணியை உடைக்கிற முயற்சியில் யாரோ ஒரு சக்தி இருக்கிறது அப்படின்னு சொல்கிறத விட திருமாவளவன் சொல்லிட்டார், சனாதன சக்திகள் எங்களை ஒரு பகடை காய்களாக பயன்படுத்த நினைக்கிறது அப்படின்லாம் சொன்னார். அதன் பிறகு இந்த கூட்டணி விட்டு போக மாட்டேன் என்றும் பலமுறை அழுத்தம் திருத்தமாக சொன்னார். இதற்கெல்லாம் இடையில என்ன நடந்தது என்றால் ஒரு ரகசிய தகவல் கிடைத்தது. அது என்னன்னா, டிசம்பர் மாத ஆரம்பத்தில் விழுப்புரம், மரக்காணம், கடலூர் பகுதியெல்லாம் வந்து ஒரு கடும் மழை. அந்த மழை காலத்தில் அந்த மக்கள்லாம் தத்தளித்தார்கள். அந்த நேரத்தில் வந்து பார்லிமெண்ட் நடந்து கொண்டிருந்தது. அந்த இடத்தில் வந்து மக்களுக்கு ஆறுதல் சொன்ன போகும்போது அமைச்சர் பொன்முடி மீது சேருலாம் வாரி கூட இறைச்சாங்க. அதன் பிறகு அங்கே இருக்கிற மக்கள் வந்து கோபமாக இருக்கிறார்கள் என்று போராட ஆரம்பித்தார்கள். மக்களுக்கு வந்து நிவாரணம் கிடைக்கல, கரண்ட் இல்லைன்னு. இந்த நிலையில் வந்து எல்லா எம்எல்ஏக்களும் வந்து மழைக்காக நிதி கொடுத்தார்கள். அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும் போது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் திருமாவளவன் தலைமையில் முதலமைச்சர் ஸ்டாலினை எல்லோரும் சந்தித்து நிதி கொடுத்த பிறகு திருமாவளவனும் ஸ்டாலினும் தனியாக சில நிமிடங்கள் சந்திக்க வேண்டும் என்று சொன்ன பிறகு எல்லா எம்எல்ஏ வெளியே போயிட்டாங்க. அந்த வெளியே போன பிறகு திருமாவளவனை முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படி கையை பிடித்து கொண்டு வைத்த கோரிக்கை இது எப்படி தெரிந்தது என்றால் தெரியும், மீடியாவுக்கு ஏதோ ஒரு வகையில் தெரியும், இது யாரோ ஒருத்தர் தான் வெளிப்படுத்திருக்க முடியும். திருமாவளவன் தான் தன்னுடைய நம்பிக்கையுரிய ஒரு தலைவரிடம் இதை சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் தான் அந்த செய்தி வெளிவந்தது. அப்போது என்ன சொல்கிறாருன்னா, இந்த கூட்டணி விட்டு நீங்கள் கண்டிப்பாக போகக்கூடாது என்று கையை பிடித்து கொண்டு கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்திருக்கிறார். நான் இருக்கிற வரை மட்டுமல்ல, எனக்கு பிறகு இந்த கட்சியில் உதயா இருக்கிற வரை நீங்கள் இந்த கூட்டணி விட்டு போகிற சத்தியம் செய்யுங்கன்னு திருமாவளவன் ஒரு மாதிரி நெகிழ்ந்து போய், என்ன இப்படி கூட்டணி, நான் தான் சொல்லிட்டேனே கூட்டணி விட்டு போக மாட்டேன்னு பல முறை பேட்டி கொடுத்தேன், நம்ப மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை நீங்கள் சத்தியம் பண்ணுங்கன்னா நிச்சயமாக அந்த கூட்டணி விட்டு போக மாட்டேன் என்று திருமாவளவன் சத்தியம் செய்திருக்கிறார். இப்படி ஒரு மாதிரி ஒரு அந்த இடத்துல ஒரு பாசம் மிகுந்த ஒரு நிகழ்ச்சியான சந்திப்பாக அது மாறிய பிறகு திருமாவளவன் தடுமாறி போய்விட்டார். முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இந்த அளவுக்கு ஒரு நம்மீது அன்பு வைத்திருக்கிறார் என்ற ஒரு எண்ணத்தில் வெளியே வந்து அந்த எம்எல்ஏக்கள் கூட சொல்லலை. இது ஒரு இரண்டு மூன்று நாட்கள் கழித்து அப்படி மெல்ல ஒரு நண்பர்கிட்ட சொல்லியிருக்கார். இந்த மாதிரி வந்து நான் வந்து எதிர்பார்க்கவில்லை, தனியாக பேசணும்னு சொன்னால் எம்எல்ஏக்களை வெளியே அனுப்பிச்சிட்டோம். இப்படி ஒரு திடீரென்று ஒரு கண்ணில் தண்ணி வச்சுக்கிட்டு சொல்லும்போது நான் என்ன பண்ண முடியும், தடுமாறி போயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த மாதிரி ஒரு சந்திப்பில் இதெல்லாம் நடப்பது சகஜம். கூட்டணி உடையக்கூடாது என்று திமுக கூட்டணி தலைவருடைய ஆசையாக இருக்கலாம். ஆனால் எதிர்காலத்தில் என்ன நடக்கும், கூட்டணி உடையுமா உடையாதா, இதெல்லாம் நமக்கு தெரியாது. அரசியல் சூழல்கள் தான் முடிவு செய்யும். என்ன நடக்கும் என்று காத்திருப்போம்.